நீங்கள் நான் சாதாரணமாக ஏதாவது ஒரு போஸ்ட் நான் ரெகுலராக சோஷியல் மீடியாவில் எல்லாத்துக்கும் ஒரு பதில் போடுறேன் உடம்ப கீழே கெட்ட வார்த்தைகளை அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்களா அது பார்க்கும்போது நமக்கு கோவம் வருது சட்டையை பிடிச்சிடே யார்ரா நீ நான் வெளில வட உனக்கு முகம்னு ஒன்று இருந்தால் வெளில வட பார்க்கலான்னு சொல்லலான்னு தோணுது பட் அவனுக்கு முகமே கிடையாது அவன் யாரோ ஒருத்தன் ஆனால் அது நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுது அல்லது நம்மளுடைய வேகத்தை வந்து அது குறைக்குது நம்ம நல்ல விஷயத்தை சொல்ல வரும்போது அது டெஃபினட்டாக குறைக்குது பட் இதுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு வகையில் போலீஸ் சைடில் இதுக்கெல்லாம் ஒரு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் இவர் இறந்து விட்டார் அவர் இறைவனோடு சேர்ந்து விட்டார் சொல்லிட்டு அந்த கேஸ் நான் போட்டிருக்கேன் தவிர இது வரைக்கும் அதுக்கான எந்த பதிலுமே வரல வந்து அதாங்க நான் வந்து இப்போ மிஸ்டர் விஜய் நேரடியாக சொல்றேன் மிஸ்டர் விஜய் வராரு அப்படின்னா நல்ல விஷயம் தானேங்க ஒரு சினிமா விட்டுட்டு இவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராருன்றது ஒரு புது எண்ணத்தில் அதான் சொல்கிறேன் நம்ம அதையும் நம்ம நடிகை மட்டும் ஃபீமேல் லீடை மட்டுமே எடுத்துக்கிறோம் மேல் லீடர்லாம் இருக்காங்கல்ல அதனால இல்லைங்க நான் என்ன சொல்கிறேன் அந்த விஷயம் பெரிய விஷயம் அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க அதுலேருந்து தீர்ப்பு வர போகிறது வேறு விஷயம் நான் தனியாக ஒன்று சொல்கிறது அவங்க தனியாக ஒன்று சொல்கிறது இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அப்புறம் சட்டம் எதுக்கு ஜட்ஜஸ்லாம் இங்கே எதுக்கு அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள் செய்திகள்